அனைவருக்கும் வணக்கம். மீன் பிடிக்கலான்னு சொல்லிட்டு ஏரிக்கு போன ஓடையில் இருந்த தண்ணியை வடிச்சிட்டு பிடிச்சோம். அதில் பார்த்திங்கன்னா நிறைய viral, koravai, uluvai, jalebi, kendai குசுமா.
போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
viral koravai மட்டும் வந்து வச்சு குழம்பு வைக்கலான்னு சொல்லிட்டு அதை ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். அது பார்த்திங்கன்னா சாம்பலில் போட்டு பெரட்டணும். அப்போ தான் வந்து அதை க்ளீன் பண்ண முடியும். ஏன்னா நம்ம சாதாரணமாக பிடிக்கும் போதே அது வழுக்கிட்டு வழுக்கிட்டு ஓடும். அதை க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். மீன் குழம்பு சட்டியில் தான் வச்சோம். உடனே பிடிச்சி உடனே சமைச்சதால் மீன் குழம்பு நல்லா சுவையாக இருந்தது. மீனும் நல்லா சுவையாக இருந்தது. இது பார்த்திங்கன்னா uluvai மீன். இது வந்து சின்ன வயசில் சாப்பிட்டது, அதோடு இப்போ தான் கிடச்சிருக்கு. ஊர்லேயே என்ன சொல்கிறாங்கன்னா இப்போது uluvai மீன் வந்து அவ்வளோவா கிடைக்கிறது இல்லைன்னு சொல்கிறாங்க. இது வந்து கிழங்கா மீன் மாதிரி தான், நடுமுள் மட்டும்தான் இருக்கும். இது எண்ணெயில் பொரித்து சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும், குழம்பு வச்சாலும் நல்லாயிருக்கும். panagottai meen ஒரு படத்தில் கூட டைலாக் வரும்ல, அவரா ரொம்ப மோசமான ஆளாச்சு, அந்த மாதிரி தான் இந்த மீன் வந்து ரொம்ப மோசமான மீன். பார்த்து பிடிக்கலனா கையை கிழிச்சு விட்டுரும். தண்ணி இல்லைனா கூட ஒரு நாள் ஃபுல்லாக உயிரோடு இருக்கும். இதை நீங்கள் தரையில் எடுத்து விட்டால் கூட தரையில் ஊர்ந்துக்கிட்டு அது மட்டும் போயிட்டே இருக்கும். இதோட சுவையும் பார்த்திங்கன்னா தனித்துவமாக இருக்கும். ஏன்னா நாட்டு kelthi இது இந்த அளவில் தான் இருக்கும். இதுக்கு மேலே பெருசாக வந்து வளராது. இதில் மீன் குழம்பு வச்சோன்னா அவ்வளோ சுவையாக இருக்கும். ஆனால் இது வந்து பிடிக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டம். அந்த சைடில் இருக்க முள் பார்த்திங்கன்னா கையில் குத்துச்சுன்னா கை வந்து வலிக்க ஆரம்பிச்சிடும். இது பார்த்திங்கன்னா viral மீன் ஏரியில் பிடிச்சது. 1 கிலோவுக்கு இருக்கும். இது பார்த்திங்கன்னா கிலோ இப்போ வந்து 500 ரூபாயிலேருந்து 1000 ரூபாய் வரைக்கும் போகுதுன்னு சொல்கிறாங்க. இது பார்த்திங்கன்னா உடம்புக்கு அவ்வளோ நல்லது நாட்டு மீன். இது பார்த்திங்கன்னா சேத்துலேயே இருக்கிறதுனால இதுக்கு வந்து மட்டு ஃபிஷ்ஷுன்னு இன்னொரு பேரும் இருக்குது. இங்கிலீஷில் பார்த்திங்கன்னா ஸ்னேக் ஹெட் ஃபிஷ்ஷுன்னு சொல்லுவாங்க. viral மீனெல்லாம் பிடிக்கிறது அவ்வளோ சுலபமான விஷயம் கிடையாது. சேத்துல வந்து அடியில் பூந்துட்டுருக்கும், பயங்கரமாக திமிரும். அது பார்த்திங்கன்னா ரெண்டு கையால் தலையை தான் அழுத்தி பிடிக்கணும். மற்ற எங்கே பிடிச்சாலும் எகிரிட்டு ஓடிடும். இது பார்த்திங்கன்னா வஞ்சிர மீன் மாதிரியே தான் இருக்கும். ஸ்லேஸ் போட்டாலும் அந்த டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா அப்படி தான் இருக்கும். முள்ளும் கம்மியாக தான் இருக்கும்.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன்.
இந்த பொடிசுங்க தான் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பெரிய பெரிய விராலுக்கெலாம் வந்து உணவு. இந்த மீனும் பொடி மீனும் நல்லாயிருக்கும். இதை வந்து ஆஞ்சி நம்ம குழம்பு வச்சோன்னா குழம்பு சூப்பராக இருக்கும். இது பார்த்திங்கன்னா jalebi, kendai இதெல்லாம் கிடச்சிது. இந்த மீன்லாம் பார்த்திங்கன்னா வலை போட்டு பிடிச்சது தான். jalebi பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே தோலை எடுத்தாச்சு. தோலை எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதை அப்படியே எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்தோம். ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சி சமைச்சதால் அந்த ஃப்ளஷெல்லாம் வந்து அவ்வளோ சாஃப்டாக இருந்தது. ரொம்ப கிறிஸ்பியாக நல்லா சூப்பராக இருந்தது மீன் டேஸ்ட்டாக. ஒரே ஒரு கெண்டையை மட்டும் சுட்டு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு சுட்டோம். உப்பு மிளகாய் இதெல்லாம் போட்டு வறுத்த மீன் சாப்பிட்டுட்டு இதை சாப்பிடவே டேஸ்ட்டு நமக்கு பிடிக்கல. ஆனால் இது வந்து உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. இது பார்த்திங்கன்னா அந்த வயிற்று பகுதியில் எடுக்கக்கூடாது. அது வந்து குடலாக இருக்கிறதுனால அது வந்து ரொம்ப கசப்பாக இருக்கும். நன்றி.